வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள் என்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இலுப்பை மரம். இலுப்பை மரம் என்றாலே எனக்கு சிறுவயது ஞாபகங்கள் வந்துவிடும். எங்கள் குலதெய்வ கோயிலில் கோயிலை சுற்றி ஒரு பெரிய நந்தவனம்ங்கிற அளவுக்கு பல இலுப்பு மரங்கள். நான் பார்த்த காலத்திலேயே அதெல்லாம் ஒரு ஐம்பது வருட மரங்களாக இருந்தது. இப்போ போய் பார்த்தா சாஸ்திரத்துக்கு ஒன்று கூட இல்லைங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதனால் இந்த தெய்வீக மூலிகை இலுப்பை மரத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். மரங்கள் நிழலை மட்டும் தருவதில்லை, மனிதன் உட்பட அனைத்து உயிர்களுக்கும் சுவாசிக்கக்கூடிய பிராணவாயுவை உற்பத்தி செய்கின்றன. இது மட்டுமா, புவி வெப்பத்தை குறைத்து மழையை தருவிக்கின்றன. இயற்கையின் படைப்பில் இத்தகைய அற்புதங்கள் கொண்ட மரங்கள் மனிதனுக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மரங்களில் இலுப்பை மரம் ஒன்று. கண்மாய், ஏரி, குளம் கரைகளிலும் பூங்கா போன்ற இடங்களிலும் சாலை ஓரங்களிலும் பறந்து விரிந்து காணப்படும் மரம்தான் இலுப்பை. சிவகங்கை மாவட்டம் இலுப்பை பட்டு நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில் உட்பட பல திருக்கோயில்களில் தலவிருட்சமாக இலுப்பை மரம் உள்ளது. இது இந்தியா, இலங்கை, மியான்மார் நாடுகளில் அதிகம் வளர்கிறது. இதன் இலை, பூ, காய், பழம், வித்து, நெய், பிண்ணாக்கு, மரப்பட்டை, வேர்பட்டை என அனைத்து பாகங்களும் மருத்துவ பயன் கொண்டது. இலுப்பை மரத்திற்கு இரும்பை என்ற ஒரு பெயரும் சூலிகம், மாதுகம் என்ற பெயர்களும் உண்டு. தாய்ப்பால் சரிவர சுரக்காத பெண்கள் பல வகையான மருந்து மாத்திரைகளை உட்கொள்வார்கள். இவை சில சமயங்களில் தாய்க்கும் குழந்தைக்கும் பாதிப்புகளை உண்டு பண்ணும். இந்த இன்னலை போக்க இலுப்பை உதவுகிறது. இலுப்பை இலையை மார்பில் வைத்து கட்டி வர தாய்ப்பால் நன்கு சுரக்கும். இலுப்பை காயை கீறினால் பால் வெளிப்படும். அந்த பாலை உடலில் தோன்றும் வெண்படலங்களின் மீது தடவினால் வெண்படலம் விரைவில் குணமாகும். இலுப்பை பழம் நல்ல இனிப்பு சுவை உடையது. மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. இலுப்பை விதையில் ஓட்டை நீக்கி உள்ளே உள்ள பருப்பை வதக்கி அரைத்து வீக்கங்களுக்கு கட்டினால் வீக்கம் விரைவில் குணமாகும். இலுப்பையின் விதையில் எடுக்கப்படும் எண்ணெய் உடலுக்கு நன்மையும் வனப்பையும் கொடுக்கும். இலுப்பை பிண்ணாக்கு ஊற வைத்து நன்றாக அரைத்து வடிகஞ்சியுடன் சேர்த்து உடலில் தேய்த்து குளித்தால் சர்ம வியாதிகள் நீங்கும். பழங்காலில் பழங்காலங்களில் இதனையே நம் முன்னோர்கள் பல சோப்பிற்கு பதிலாக பயன்படுத்தி வந்துள்ளனர். இலுப்பையின் வேரை எடுத்து நீரில் கலந்து கொதிக்க வைத்து குடிநீராக அருந்தி வந்தால் பல நோய்கள் குணமாகும் என்ன இந்த தெய்வீக மூலிகையை பற்றி சொல்கிறாங்க. நார்த் இந்தியாவில் குறிப்பாக யூபியில், ஈஸ்டர்ன் யூபியில் இலுப்பை உண்டு. இலுப்பை மரத்தாங்க மருந்துக்காக மட்டும் இல்லாமல் ஒரு போதை கொடுக்கக்கூடிய சாராயம் போல் இலுப்பை பூவை காய்ச்சி குடிக்கும் பழக்கம் அவங்கள்ட்ட இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இலுப்பை வந்து சர்க்கரைக்கு பதில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவும் அங்கே இருக்குது. இந்த மாதிரி பல விதத்தில் இலுப்பை பயனுள்ள மரம் மனிதனுக்கு. வாழ்க வளமுடன். இலுப்பையோட இன்னொரு பெயர் இரும்பை என்கிறது எனக்கு புது தகவல். ஏன்னா பாண்டிச்சேரி பக்கத்தில் இரும்பை இன்னொரு இடமும் அங்கே ஒரு பெரிய சிவன் கோயிலும் இருக்குது. அங்கேயும் இலுப்பை மரங்கள் இருக்குது என்கிறது ஒரு ஆச்சரியமான தகவல். வாழ்க வளமுடன்.